TNPSC history இந்திய தேசியம் தொடர்பான கொஸ்டின்ஸ். மே 1884ஆம் ஆண்டு மகாஜன சங்கம் தொடங்கப்படும் போது இருந்த முக்கிய தலைவர்கள் யார்? ஜி. சுப்பிரமணியம், வீரராகவாச்சாரி, ஆனந்த சார்லு, ரங்கையா, பாலாஜி ராவ், சேலம் ராமசாமி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரசிற்கு முன்னர் தொடங்கப்பட்ட அமைப்புகள் எது? இந்திய தேசிய காங்கிரசிற்கு முன்னர் கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து தொடங்கப்பட்ட அமைப்புகள்: சென்னை வாசிகள் சங்கம் 1852, தாதாபாய் நவ்ரோஜியின் இந்திய சங்கம் 1865, கிழக்கிந்திய கழகம் 1866, சென்னை மகாஜன சங்கம் 1884. தொடக்க கால முக்கிய தேசியவாதிகள் யார் யார்? தொடக்க கால முக்கிய தேசியவாதிகள், கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக போராட்டத்தில் தொடக்க கால முக்கிய தேசியவாதிகள் யார் யார்? தாதாபாய் நவ்ரோஜி, கோபாலகிருஷ்ண கோகலே, பிபின் சந்திரபால், லாலா லஜபதி ராய். Subscribe for more videos. Thank you.